உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முத்திரை பதிக்கும் சித்திரை திருநாள் தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. ஒவ்வொருத்தருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு வரும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நியூ இயரும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை நம்மிடையே ஏற்படுத்துகிறது. இந்த தமிழ் வருட பிறப்பு ஒரு பெரிய பெயர் எடுத்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் இந்த வருடம் தமிழ் வருட பிறப்பை உலகமே உற்று நோக்குகிறது. காரணம் என்ன? 3 பெயர்ச்சிகள் இந்த வருடம் நடக்க போகுது. ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, அது ஒரு பெரிய போராட்டத்தோட நடந்து முடிஞ்சது. 29ஆம் தேதி மார்ச் 29 சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது குரு பெயர்ச்சி வரப்போகிறது மே 14ஆம் தேதி. ராகு கேது பெயர்ச்சி வரப்போகிறது. இது இல்லாம நிறைய நாள் செவ்வாய் வந்து going to over stay in கடகம், நீண்ட நாட்கள். அதே மாதிரி சுக்கிரன் உச்சம் பெற்று ரொம்ப நாள் ஓவர் ஸ்டே ஆக போறாரு மீனத்துல. என்ன சார் ஏதோ ஓவர் ஸ்டே அண்டர் ஸ்டேலாம் சொல்றீங்க? ஏன்னா இவங்கெல்லாம் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் மாதிரி, இவங்க என்ன முடிவு வேணா எடுப்பாங்க. அதிகாரிகள், இவங்களை யாரும் கேட்க முடியாது. ஏன் ரொம்ப நாள் இருக்கீங்க, ஏன் ரொம்ப நாள் போவீங்க, அதெல்லாம் கேட்க முடியாது. திடீர்னு வக்கரமா வாங்க, திடீர்னு அப்படி ஒரு விலாவரியான ஒரு பலன்கள் தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஏன்னா சனி பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க குருஜி, குரு பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க, ராகு கேது பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க, எல்லாரும் போட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. இதுதான் மூன்றும் கலந்த பலன் அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்ல போகிறோம். வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி வரக்கூடிய விசுவாவசு தமிழ் வருட பிறப்பினுடைய பலன்களை ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது, யாருக்கெல்லாம் ஃபேமிலி லைஃப் நல்லபடியா பிரிந்தவர்கள் சேரப்போகிறீர்கள், வெளிநாடு செல்ல போகிறீர்கள், யாரெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை எல்லாம் அடைய போகிறீர்கள், அதெல்லாம் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறது? உலகத்திலேயே இந்த மீனராசிக்காரர்களுக்காகத்தான் இந்த புத்தாண்டு உண்டானது என்று சொல்லலாம். என்ன குருஜி ஒரு வாரத்துல சொல்லிட்டீங்க, மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போ வந்து ஜென்ம சனி அப்படின்னு பேசிக்கிறாங்களே, ஜென்ம சனிதான், ஆனாலும் சனிக்கு ஒரு எக்ஸம்ஷன் இருக்கு. இதை நான் சொல்லி தான் இப்ப எல்லாரும் சொல்லிட்டு இருக்கீங்க. சனிக்கு என்ன எக்ஸம்ஷன் பாத்தீங்கன்னா, குருவுடைய வீட்டிற்கு சனி பகவான் வந்தால் அந்த சனி பலிதம் செய்வதில்லை, எந்த கெடுதலையும் செய்வதில்லை. இதை நீங்க முதல்ல அடிப்படையாக கொள்ளணும். குரு வீட்டுக்கு எந்த பிளானட்ஸ் வந்தாலும் சுத்தமாகி யோகமாகிடுவாங்க. ஈவன் நீங்க செவ்வாய் தோஷம் எடுத்துக்கிட்டா கூட, செவ்வாய் தோஷம் 5, 7, 9 செவ்வாய் வந்தாருன்னா அது தோஷம் என்று கருதப்படுகிறது. அந்த மாதிரி குருவனுடைய வீட்டிற்கு வரக்கூடிய சனி உங்களுக்கு தோஷ பரிகாரமாக கருதப்படுகிறது. அதனால சனினால உங்களுக்கு ஜென்ம சனி ப்ராப்ளம் கிடையாது. சனி உங்களுக்கு நல்லவர். அடுத்த 2.5 வருஷமுமே உங்களுக்கு சனி மேஷத்துக்கு விடுவார், அதுவும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அடுத்த 5 வருஷத்துக்கு ஐந்தாண்டு திட்டம் மாதிரி சனினால உங்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது.
இப்போ சனி பகவான் வந்து ரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்னென்ன பலன்களை தருவார்? ஃபர்ஸ்ட் பாயிண்டே தான். ஏன் சனியிலிருந்து நம்ம டிராவல் பண்றோம் என்றால் சனி பகவான் தான் உங்களுக்கு நிறைய நல்லதுகளை செய்ய போறார். காரணம், உங்களுக்கு 12 கோடி மட்டுமல்ல 11 கோடி லாபாதிபதியும் அவர் தான். இப்போ இந்த சனி எதெல்லாம் பார்க்கிறாருன்னா 3, 7, 10 பார்க்கிறார். மூன்றாம் இடமாகப்பட்ட முயற்சியை பார்க்கிறார். ஏழாம் இடமாகப்பட்ட விவாகஸ்தானம் வெளிநாட்டு யோகங்களை பார்க்கிறார். 10ஆம் இடமாகப்பட்ட பெரும்புகழை பார்க்கிறார். 10ஆம் இடம் என்பது என்ன? பெரும்புகழ். மீனராசிக்காரர்கள் உலகறியப்படுவது திண்ணம். நீங்க பயங்கர பாப்புலராக போறீங்க. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு வந்து இப்ப ராசியில் வந்து இருக்கக்கூடிய சனி பகவான் 7 பார்க்கறதோடு இல்லாம 10 பார்க்கிறார். இந்த 10ஆம் தேதி 5 கிரகங்கள், அதாவது இந்த ஏப்ரல் மாதம் நிறைய கிரகங்கள் 3, 4, 7 கூடிய புதன் உங்களுக்கு உடம்புல உட்கார்ந்திருக்கார். அதே மாதிரி 3, 8 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று உடம்புல உட்கார்ந்திருக்கார். ராகு உட்கார்ந்திருக்கார். அதே நேரத்தில் சனி உட்கார்ந்திருக்கார். வருடத்தின் துவக்கத்தில் ஃபாரின் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அடுத்து ராகு பகவான் 12ஆம் வீட்டுக்கு வந்து விடுகிறார். 12ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய ராகு பகவான் கோயில் பிரம்மாண்டமான ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட நாட்டங்களை உண்டாக்குவார். பெரிய பெரிய வேலைகள்லாம் அந்த ராகு பகவான் செய்வார். பெரிய கட்டமைப்புகளை உண்டாக்கி தருவார். அதே மாதிரி இந்த ராகு பகவான் இப்படி இருக்கிறது இல்லாம 3, 8 கூடிய சுக்கிரன் 1000 தான் தங்கமே தங்கமா இருந்தாலும் மீனராசிக்கு சுக்கிரன் கெட்டவன். அவன் உடம்புல உட்காந்துருக்கான். கிட்டத்தட்ட 3-4 மாசம் உட்காந்துருக்க போறான். இப்ப தோல், கண்ணு, பல்லு, முடி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உண்டு பண்ணுவான். ஒய்ஃபோட கான்ட்ரவர்சி எல்லாம் உண்டு பண்ணுவான். இது எல்லாத்தையும் இந்த சனி. அதே மாதிரி 4, 7 கூடிய புதன் 1000 தான் நல்லவனா இருந்தாலும் புதன் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி என்பதால் பாதகத்தை உண்டு பண்ணுவான். தொடர்ந்து உங்களுக்கு வந்து உங்களையும் ஒய்ஃபையும் பிரிச்சு பிரிச்சு வைக்கிறது இதை ஒரு வேலையாவே செய்வான். அதனால இப்ப வந்து நிறைய மனைவியை பிரிகின்ற நேரம் இது. இருந்தாலும் உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் 10 குடையவர் 4ஆம் பாவத்தை பெறுகிறார். 4ஆம் இடம் என்பது வந்து கேந்திர பலம். எப்பயுமே 10ங்கிறது வந்து தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவான் கேந்திர பலம் பெறுகிறார் என்பதால் உங்களுக்கு என்ன ஆகும்னா தொழில்ல நான் தான்டா இனிமேல் வந்தனே நான் தர்பாரு, நீங்க தான் ஃபர்ஸ்ட் இந்த தொழில்ல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வேற லெவல்ல நீங்க ப்ரொமோட் ஆவீங்க. காரணம் 10 கூடையவன் 4ஆம் வீட்டுல. இந்த 10ஆம் இடம் தான் வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக புகழ் பெறுவது. 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கிறார். நீங்க என்ன தொழில் பண்ணாலும் சரி, மீனராசிக்காரர்கள் அது என்ன தொழில் செஞ்சாலும் சரி, காய்கறி வியாபாரம் பண்ணியிருந்தாலும் சரி, கடை வச்சிருந்தாலும் சரி, இல்ல வந்து நீங்க கம்ப்யூட்டர் கடை வச்சிருந்தா கம்ப்யூட்டர் சென்டர் வச்சிருந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் முதல் மாற்றங்களையும் ஏற்றங்களையும் உண்டாக்குவார். முக்கியமாக 10 குடைவன் புதனுடைய வீட்டிற்கு செல்வதால் சோசியல் மீடியா பிராண்டிங் அதிகமா இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு நீங்க ஒரு ஒளிப்படம் எடுக்கிறீங்க, யூடியூப் மாதிரி ஒர்க் பண்றீங்க, அல்லது நீங்க வந்து இது மாதிரி பண்றீங்க, டெலிவிஷன் மாதிரி ஒர்க் பண்றீங்க, நீங்க என்ன பண்ணாலும் சரி அந்த அந்த மீடியம்ல நீங்க பெரிய ஆளாகிறதுக்கான எல்லா வகையான வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கிறது. 10 குடையவன் 4ஆம் வீட்டில் கேந்திர பலம் பெறும் பொழுது தொழில நீங்க சாதிப்பீங்க. தொழில் உங்களுக்கு நிறைய வளர்ச்சிகளை தரும். அதனால உங்களுக்கு வந்து நிறைய தங்கங்கள் சேரும். நிறைய கோல்டு கோல்டா வாங்குவீங்க. இதுக்கு மேல வாங்குறதுக்கு கோல்டே இல்லைங்கிற அளவுக்கு நிறைய கோல்டு வாங்குவீங்க. 10 குடையவன் 4ஆம் வீட்டில்.
சோ இப்போ அடுத்ததா மீனராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 12ஆம் வீடு. இந்த 12ஆம் வீட்டை குரு பார்க்கிறார், சுபவிரயங்கள் ஏற்படுத்துவார். இருந்தாலும் 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன தருகிறாருன்னு பாத்தீங்கன்னா, தேவையில்லாம பழைய கேஸு, பஞ்சாயத்து போன்றவற்றெல்லாம் இழுத்து இந்த வருஷம் ஃபுல்லா பிஸியாவே வச்சிருப்பாரு. ஏதாவது ஒரு பழைய தவறுகளுக்கான புதிய விளக்கங்கள் போன்றவை சொல்ல வேண்டிய தேவை ஏற்படும். 12ஆம் வீட்டில் ராகு வரும்போது நிம்மதி இல்லாத உறக்கம், உறக்கமின்மை, டிப்ரெஷன் போன்றவை, அலைச்சல், அங்க ஓடுறது இங்க ஓடுறது, அலைச்சல் எல்லாத்தையும் உங்களுக்கு குரு பகவான் ராகு பகவான் தருகிறார். 6ஆம் வீடாகப்பட்ட சத்துருஸ்தானம், ரண ருண ரோக சத்துருஸ்தானத்தை கேது பகவான் வந்திருப்பது ஒரு மிகச்சிறப்பான விஷயம். என்னைக்குமே இந்த 6, 12 போன்ற காம்பினேஷன்கள்ல சர்ப்ப கிரகங்கள் இருப்பது நிறைய செல்வ வளங்களை தரும். எப்படி சுத்தி பார்த்தாலும் மீனராசிக்காரங்கள் ராசியில் இத்தனை கிரகங்கள் இருப்பதால் உங்களுக்கு நிறைய செல்வ பலங்கள் என்பது கூடிக்கொண்டே இருக்கும். அதே நேரத்துல 12ஆம் வீடு அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு வந்து ராகு பகவான் வர்றதால நிறைந்த பணச்சேர்க்கை என்பதும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அது முக்கியமா ஒரு ஸ்தாபனத்தை விரிவாக்கம் பண்றது, புதிய ஸ்தாபனம் கட்டுறது போன்றவைகள்லாம் புதிய புதிய முகாந்திரங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். 6ஆம் வீட்டு கேதுவுக்குரிய ஒரு வருடமும் நீங்க என்ன பண்ணணும்னா இவரை பிள்ளையார் வழிபடணும், பிரத்யங்கரா தேவி வழிபடணும். 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவுக்காக திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் வழிபடணும், திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானை வழிபடணும். இதெல்லாம் நீங்க பண்ண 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 உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி உங்களுடைய வாழ்க்கையிலே நிரந்தர நிம்மதி என்பது கிடைக்கும். இதான் முக்கியமான விஷயம். ராசியின் வருடத்தின் துவக்கத்திலேயே 6 கூடிய சூரிய பகவான் 2ஆம் வீட்டில் தனப்பிராப்தி, 2ஆம் இடமாகப்பட்ட பொருளாதார ஸ்தானத்திற்கு வருகிறார். அப்ப 6 கூடியவன் 2ஆம் வீட்டில் உச்சம் பெறுவது என்ன வகையான பலன்களை தரும் என்றால், இந்த ஏப்ரல் மாதம் பரவாயில்ல, மே மாதம் வரை, மே மாதம்லாம் ரொம்ப பினான்சியல் டைட்டை உண்டாக்கும். ஏன்னா 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம், தனஸ்தானத்திலே ராகு பகவான் இது சூரிய பகவான் இருப்பது வந்து பண வரவு போக்குவரத்தை குறைக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து மற்ற கிரகங்களை அனுசரித்து பார்க்கும்போது ராசியில் இருக்கக்கூடிய சனியும், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானும் 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானும் எல்லாருமா ஒன்னா சேர்ந்து உங்களுடைய பலன்களை டபுள் பண்றாரு. அதாவது வந்து தொழில முன்னேறுவது என்பது திண்ணம். ஆனா அது வீட்டு கூட இருப்பீங்களா, வீட்டு கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா என்றால் அது மிகவும் கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். காரணம் என்னவென்றால் ஃபேமிலி நிறைய மிஸ் பண்ணுவீங்க. இந்த ராசியில இருக்கக்கூடிய இத்தனை கிரகங்களும் சுக்கிரனும் புதனும் ராகுவும் சனியுமாக சேர்ந்து எல்லாருமே ஏழை பார்க்கும்போது ஏழை தூக்கிட்டு போய் ஃபாரின்ல வைப்பாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா 7ஆம் இடத்தினுடைய அடிப்படை பண்பு என்ன? குடும்ப உறவு, உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அது எல்லாத்தையும் கெடுக்கக்கூடிய அம்சங்களாக இருக்கும். அதனால மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போங்க. ஒன்று ரெண்டு விஷயங்கள்ல அவங்களையும் வந்து பெரும்பாலான விஷயங்கள்ல ஒன்று ரெண்டு விஷயம் கூட சொல்லக்கூடாது, அவங்களையும் துணைக்கு வச்சுக்கிட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்வது உங்களுக்கு சிறப்பு. சுக்கிரன் உச்சம் என்பதால் பணம் இருந்தா கூட அவங்கள்ட்ட கொடுத்து வாங்கிக்கிறது உங்களுக்கு நல்லது. பிசினஸ் பார்ட்னர்ஸா ப்ரொப்பரேட்டர் இருந்தா அவங்க ஒரு ப்ரொப்பரேட்டர், நீங்க கோ ப்ரொப்பரேட்டர், அந்த மாதிரி கூட போட்டு பண்றது நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிக அற்புதமான ஒரு வருடமாக இருக்கும். தேவையில்லாம ஏதாவது கன்ஃபியூஸ் பண்றதை கேட்காதீங்க. எப்பொழுதும் பி பாசிட்டிவ், பாசிட்டிவா இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.